இன்னும் ஒரு நாள், புதிய நாள், இருபத்தி நாலு மணி நேரங்கள் நம் கையில் அள்ளி கொடுத்திருக்கிறார். திருவள்ளுவர் சொன்னது போல் ஒரு நாள் என்பதை ஒரு வாள் என்றும் கொள்ளலாம், அல்லது அந்த நாளை திருநாளாக ஆக்கிக் கொள்ளலாம். தெய்வத்துடைய நாமத்தை சொல்லும் பொழுது அது திருநாளாகிறது. வீண் விஷயங்களில் மனதை செலுத்தும் பொழுது அது வாளாகி நம்முடைய வாழ்நாட்டில் ஒரு நாளை துண்டித்து விடுகிறது. பகவானுடைய பெரும் கருணையை கொண்டாடி நன்றியோடு அவருடைய நாமத்தாமரைகளை அவருடைய பாதத்தாமரைகளை சமர்ப்பித்து விட்டோம். பகவான் ஒருமுறை காந்திஜியும் கஸ்தூரிபாயும் என்ற ஒரு புத்தகம் வந்திருந்தது. அதை முழுவதுமாக பகவானுக்கு படித்தேன். அதில் ஒன்று எனக்கு ஞாபகம் இருக்கிறது. மகாத்மா காந்திஜி அலகாபாத்தில் ஆனந்த பவன், அதாவது மோதிலால் நேரு அவருடைய மாளிகையில் தங்கியிருந்தார். அந்த அலகாபாத்தில் தான் இந்த திரிவேணி சங்கமம் இருக்கிறது. இரண்டு நதிகள், கங்கையும் சரி யமுனையும் சரி, அங்கு வந்து கலக்கின்றது. கண்ணுக்கு தெரியாமல் சரஸ்வதி பூமியின் அடியிலே ஓடுவதாக சொல்கிறார்கள். ஆகையால் அது திரிவேணி சங்கமம். ஆனந்த பவனில் மகாத்மா காந்திஜி தங்கியிருந்த பொழுது ஒரு நாள் காலையில் எழுந்தவுடன் அவர் இந்த வாஷ் பேசினில் தன்னுடைய பல்லை துலக்கிக் கொண்டிருந்தார். பிறகு வாயை கழுவிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு ஸ்ரீ நேருஜி வந்து ஏதோ பேச்சு கொடுத்தார். அவர் ஏதோ கேட்க இவர் ஏதோ பதில் சொல்ல, இவர் நடு நடுவே பதில் சொல்லிக்கொண்டே அந்த வேலையை முடித்தார். அப்பொழுது சட்டென்று காந்திஜி ஒன்றை உணர்ந்து சொன்னார், அடடா, இன்றைக்கு நான் உங்களுடன் பேசிக்கொண்டிருந்த போது ஒரு டம்ளர் தண்ணீரை வீணாக செலவழித்து விட்டேன், அதிகமாக செலவழித்து விட்டேன் என்று சொல்லி தன்னை நொந்து கொண்டாராம். உடனே நேருஜி கலகலவென்று சிரித்து, என்ன சொல்கிறீர்கள்? அருகே திரிவேணி சங்கமம், கங்கையும் ஜமுன் ஓடுகிறார், ஒரு டம்ளர் தண்ணீர் செலவழித்ததே தாங்கள் இப்படி சொல்லிக் கொள்கிறீர்களே என்று. உடனே காந்திஜி என்ன சொன்னாராம் தெரியுமா? எதையும் அனாவசியமாக செலவழிக்கும் வழக்கத்தை நான் மேற்கொள்வதில்லை. எந்த ஒரு வேலை செய்தாலும் அந்த வேலையில் முழு கவனத்தை செலுத்தி அதை எவ்வளவு சிக்கனமாக செய்ய முடியுமோ அப்படி செய்துதான் எனக்கு பழக்கம். இன்றைக்கு பாருங்கள், ஒரு வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுதே தங்களிடம் பேச்சும் கொடுத்து கொண்டிருந்ததனால் இந்த மாதிரியான ஒரு வீண் செலவு ஏற்பட்டு விட்டது என்று வருந்தினார்.
ஒரு நிமிடம் நினைத்து பார்ப்போம், நாம் வாழ்க்கையில் எத்தனை விஷயங்களை வீணாக்கி கொண்டிருக்கிறோம். பகவான் அடிக்கடி சொல்வார், This beggar can do only one thing at a time. இந்த பிச்சைக்காரனால் ஒரு நேரத்தில் ஒன்றைத்தான் செய்ய முடியும் என்று சொல்லி எங்களையெல்லாம் பார்த்து கேலி செய்வார். நீங்கள் எல்லோரும் பெரியவர்கள், ஒரே நேரத்தில் எத்தனை வேலைகளை செய்கிறீர்கள். ஆனால் பாருங்கள், இந்த பிச்சைக்காரனால் ஒரு நேரத்தில் ஒன்றைத்தான் செய்ய முடியும் என்று சொல்வார். அவருடைய முழு கவனமும் அந்த நேரத்தில் அவர் கையில் என்ன வேலை விழுகிறதோ அதில் சென்றுவிடும். நம்முடைய கவனமோ சிதறி நாலா பக்கமும் ஓடும். அதைத்தான் அவர் அப்படி கேலி செய்து கொண்டிருந்தார். பகவானிடம் நான் பார்த்திருக்கிறேன், ஒரு சக்தியாகட்டும் அல்லது வார்த்தையாகட்டும் அல்லது வேலையாகட்டும் சரியாக சிக்கனமாக எவ்வளவு செலவழித்து செலவழிக்க வேண்டுமோ அவ்வளவுதான் அந்த எனர்ஜியையோ அல்லது பைசாவையோ அல்லது நேரத்தையோ நேர்த்தியாக செலவழிப்பார். அதற்கு மேல் ஒரு சிறிது கூட வீணாகாது. ஒரு economy, economy of words, economy of energy, எல்லாவற்றிலும் இந்த எக்கானமி என்பதை அவர் கடைபிடித்தார். இதை எல்லா பெரியவர்களிடமும் நாம் பார்க்கிறோம். எது ஒன்றையும் மிக அதிகமாக கிடைக்கிறது என்பதற்காக அதை வேஸ்ட் செய்வதில்லை. என்றால் அது அவர்களுக்கு இயல்பாகவே இருக்கிறது. இதை நாம் அவர்களிடமிருந்துதான் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல் இதை நாம் எந்த ஒரு வேலை செய்தாலும் பகவானிடம் பார்த்திருக்கிறேன், அந்த வேலையில் தன்னுடைய முழு கவனத்தையும் உடனடியாக அந்த வேலையை ஆரம்பித்த உடனேயே இதில் தன்னுடைய முழுமையை போட்டு விடுவார். அதிலிருந்து வெளியே வரும் பொழுது முழுமையாக வெளியே வருவார். அடுத்த வேலை செய்யும் பொழுது இந்த வேலையினுடைய நினைப்பு கூட இருக்காது, அதனுடைய ஒரு ட்ரேஸ் கூட இருக்காது. சுவாமி விவேகானந்தா சொல்வார், instant and total concentration in the work and instant and total withdrawal from the work. கர்மயோகிக்கு இதை நான் பகவானிடம் நிமிடத்திற்கு நிமிடத்திற்கு நிமிடம் பார்த்தேன். எந்த ஒரு பொருளையும் வீணாக்குவதில்லை, எந்த ஒரு வார்த்தையையும் அனாவசியமாக பேசுவதில்லை, எந்த ஒரு சக்தியும் ஒரு காரியத்திற்கு தேவையான அளவிற்கு தான் அதற்கு மேல் அதை செலவழிக்க மாட்டார். இதை நாமும் கற்றுக்கொள்வோம். இன்றைய பிரார்த்தனையை பகவானிடம் சமர்ப்பிப்போம். பகவான், தங்களிடம் மீண்டும் மீண்டும் வேண்டிக் கொள்கிறோம், தாங்கள் உடனடியாக குறுக்கிட்டு இந்த உலகத்தில் அமைதி, சமாதானம், ஒற்றுமை, நட்புறவு ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளுதல், உதவி செய்து கொள்ளுதல், இவையெல்லாவற்றையும் நிலைநாட்ட வேண்டும். வன்முறை தலை தூக்கி நிற்பது போக வேண்டும். கொடிய நோய்கள் தாக்குவது மிகவும் ஒரு பெரிய அச்சத்தை தருகிறது. தாங்கள் இதையெல்லாம் கட்டுக்குள் வைக்க வேண்டும். இயற்கையின் சீற்றங்களையும் கட்டுக்குள் வைக்க வேண்டும். இதற்கெல்லாம் காரணமாயிருக்கும் மக்கள் மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்களை அழிக்க வேண்டும். உலகத்தில் ஆங்காங்கே பலவிதமான துன்பங்களில் சிக்குண்டு மீள்வது அறியாமல் ஜனங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தங்கள் கருணை கட்டி வேண்டியது நடக்க வேண்டும். சுயநலமின்றி எப்பொழுதும் மற்றவர்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் தொண்டர்களுக்கெல்லாம் பழி பாவங்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்க வேண்டும். நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஒரு பெரிய ஏற்றம் வர வேண்டும். நாடு பல துறைகளிலும் சிறந்து விளங்கி ஒரு உன்னத நிலையில் விஸ்வகுருவாக உலகத்தையே தர்மத்தின் வழியில் நடத்தி செல்ல வேண்டும். தங்களுடைய திவ்யமங்கள நாமத்தை நாங்கள் இடைவிடாது உச்சரித்துக் கொண்டிருக்க வேண்டும். தங்களுடைய லீலைகளையும் உபதேசங்களையும் எங்களுடைய மனதிற்கு மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து ஆத்ம சக்தியாக அது ஓங்க வேண்டும். தங்களுடைய கைகளிலே நாங்கள் எப்பொழுதும் சாத்வீக கருவியாக மட்டுமே இயங்க வேண்டும். எங்களுடைய அன்றாட வாழ்க்கையை தங்களுக்கு அர்ப்பணமாக செய்து வர வேண்டும். இப்படியெல்லாம் செய்தோமானால் நாமும் பெரியவர்களைப் போல் எந்த விஷயங்களிலும் கண்ட விஷயங்களிலும் மனதை அலைய விடாமல் சரியாக அந்தந்த நேரத்திற்கு எது எது செய்ய வேண்டுமோ அதில் முழு கவனத்தையும் செலுத்தி எது ஒன்றையும் வீணாக்காமல் வாழ்வையும் வீணாக்காமல் இருப்போம். வாழ்வை வீணாக்கக்கூடாதல்லவா? எது ஒன்றை வீணாக்கினாலும் அது அதில் கொண்டு போய் விட்டுவிடும். மாயையின் பிடிவில் தப்பித்தவறி கூட நாங்கள் சிக்கிவிடக்கூடாது. தங்களுடைய முக்தி நிலை, பேரானந்த பெருநிலை எங்களுக்கும் கிடைக்க வேண்டும். அதற்கு எங்கள் மனம் முற்றிலும் தூய்மையாக வேண்டும். எங்கள் மனதில் உள்ள பயம், கோபம், காமம், துக்கம், பொறாமை, வளர்ந்து கொண்டே போகும் ஆசைகள் இவையெல்லாம் நீங்க வேண்டும். அதற்கு நாமம் ஒன்றே ஒரு சிறந்த ஆயுதம். அதை நாங்கள் இடைவிடாது ஆனந்தமாக உச்சரித்துக் கொண்டிருந்தால் அந்த நாமமானது நம் மனதில் உள்ள இந்த அழுக்குகளை எல்லாம் சாப்பிட்டுவிடும், கபலீகரம் பண்ணிவிடும். அப்படி மனம் தூய்மையாக தூய்மையாக ஆத்ம சக்தி நம்மிடையே ஓங்கும். கையில் விழும் வேலை சிறியதோ பெரியதோ எங்கு இருக்கிறோமோ அந்த வேலையெல்லாம் சேவையாக, பகவானுக்கு அர்ப்பணமாக, சேவையாக, ஆனந்தமாய், போட்டி பொறாமை பொச்சரிப்பின்றி பகவானுக்கு சமர்ப்பணமாய் செய்து வந்தோமானால் ஒவ்வொரு அசைவும் கூட ஆத்ம சக்தியாக ஓங்க ஆரம்பித்துவிடும். இறுதியாக தங்கள் தாங்கள் எங்களுக்கு அருள் புரிந்து வாழ்க்கை என்ன கொண்டு வந்து கொடுக்கிறதோ, சுகமோ துக்கமோ, அதை தங்களிடமிருந்து வருவதால் பெரும் ஆசீர்வாதமாக மட்டுமே பார்த்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அது எங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தேவை. அதனால் அது நடக்கிறது. தங்களிடம் எங்களுக்கு நெருக்கத்தை அது கூட்டுவிக்கும். எங்கள் மனம் தூய்மையாகும். அப்படி ஆக ஆக எங்கும் நிறைந்திருக்கும் உயிர் துடிப்போடு கூடிய தங்களுடைய தெய்வீக இருப்பை எங்களால் உணர முடியும். வாழ்வின் நிகழ்வுகளுக்கெல்லாம் பின்னால் தங்களுடைய சங்கல்பம் அல்லவா இருக்கிறது. இதை நாங்கள் உணர வேண்டும். கொடிய நோய்களோ அல்லது துக்கங்களோ எதிர்பாராமல் திடும் திடும் என்று வந்து நம்மை தாக்கும் பொழுது நாம் நிலைகுலைந்து போய்விடுகிறோம் அல்லவா? இறைவனை நொந்து கொள்கிறோம். இறைவன் என்னை கைவிட்டு விட்டார் என்றெல்லாம் புலம்புகிறோம். மற்றவர்களின் மேல் நம்முடைய தோல்விகளை எல்லாம் சுமத்தி அவர்களே அதற்கு காரணம் என்றெல்லாம் சொல்லிவிடுகிறோம். ஆனால் நம்முடைய பகவான் சொல்லியிருக்கிறார், அவருடைய நாமத்தை சொல்பவர்களுக்கும் அவருடைய சேவையை செய்பவர்களுக்கும் அவருடைய தந்தை எல்லா கஷ்டங்களையும் பெரும் ஆசீர்வாதங்களாக மாற்றிக் கொடுத்து விடுவார் என்று. இதில் நம்பிக்கை வைப்போம். பகவானிடம் எப்பொழுதும் நன்றியோடு இருப்போம். உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் அனைத்தும் எந்தெந்த நிலையிருந்தாலும் அவைகளுக்கெல்லாம் ஒரு பெரிய மேன்மை கிடைக்க வேண்டும். இறுதியாக இந்த கொடிய பிறப்பு இறப்பு சுழலிலிருந்து நாங்கள் முற்றிலும் விடுபட வேண்டும். அதற்கு அகம்பாவம் போய் ஆத்ம பாவம் ஓங்க வேண்டும். மரணமில்லா பெருவாழ்வு எல்லோருக்கும் கிட்ட வேண்டும் என்று ஆத்மாத்மாய் மீண்டும் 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 வேண்டிக் கொள்கிறோம். வேண்டிக் கொண்டே இருப்போம். ஜெய் Yogi Ramsuratkumar.